ஏங்க இருபது வருஷமாக ஹார்ட் அட்டாக் அளவு வந்து ரொம்ப அதிகமாகி போச்சு. சின்ன வயசு பசங்க, மிடில் ஏஜு, வயசானவங்க எல்லாருமே வந்து திடீர் திடீர்னு இறந்துறாங்க. ஹார்ட் அட்டாக் வந்து நிறைய காரணங்கள் இருக்குது வர்றதுக்கு. அது எல்லாத்தையும் விட இப்போ இருபது வருஷமாக எது முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா உடல் எடை. ஒரு ஒரு உயரத்துக்கு தகுந்த உடல் எடை இருக்கணும். அதாவது நூற்றி அறுபது சென்டிமீட்டர்னா அறுபது கிலோ. அதை விட இருக்க வேண்டிய வெயிட்டை விட ரெண்டு மடங்கு அதிகம், ஐம்பது கிலோ அறுபது கிலோ அதிகமாகலாம் இருக்காங்க. பிஎம்ஐ இருபத்தி நாலு தான் இருக்கணும். பிஎம்ஐ முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது வரைக்கும்லாம் வந்துடுறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உடல் எடையை மட்டும் கம்மி பண்ணாவே ஹார்ட் அட்டாக்கை தடுத்து நிறுத்திடலாம்னு சொல்லி புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் வந்து ஹார்ட் அட்டாக்கில் இறக்குறவங்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த உடல் எடை முக்கியமான காரணம்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்காக கடந்த இருபது வருஷமாக உடல் எடை கம்மி பண்ணுறதுக்கு நிறைய ஆராய்ச்சிகள், நிறைய மாத்திரைகள்லாம் கண்டுபிடிச்சி நிறைய ட்ரையல் பண்ணாங்க. எல்லாம் ஃபெயிலியர் தான். அதனால் இப்போ வந்து புதுசாக ரெண்டு மருந்து வந்திருக்கு. அந்த மருந்து நல்லா வந்து ரிசல்ட் கொடுக்குது. அந்த மருந்து வந்து இந்த மாதிரி ஊசி வடிவத்தில் ஊசி வடிவத்தில் வந்திருக்கு. அதாவது அஞ்சு வகையான ஸ்ட்ரென்த்தில் வந்திருக்கு. வாரம் ஒரு ஸ்ட்ரென்த்து, வாரத்துக்கு ஒரு ஊசி போட்டால் போதும். அந்த ஸ்ட்ரென்த்து வந்து சின்ன ஸ்ட்ரென்த்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமான போய் கொஞ்சம் ப அதிக ப கொஞ்சம் பவர்லேருந்து நல்ல ஹை பவர் வரைக்கும் வந்திருக்கு. அது போடுறதுனால நல்லா வந்து நம்ம இது எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு வந்து உடல் எடை கம்மியாகுது. எவ்வளோ excercise பண்ணாலும் அவ்வளோலாம் வந்து பட்டினி இருந்தாலும் அவ்வளோ உடல் எடை உடல் எடையெல்லாம் கம்மியாகாது. ஸோ அதனால் அந்த மருந்து எப்படி வேலை செய்யுதுன்னா செய்யுதுன்னா வயிற்று பகுதியில் அந்த குடலில் போய் கொஞ்சம் வந்து அந்த உணவு ஜீரணாகிற டைமை கொஞ்சம் அதிகம் பண்ணுது. அதே மாதிரி மூளையில் போய் நமக்கு வந்து சாப்பாடு வந்து வேணாம், இதோட போதும் நிறுத்திருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த சென்டரை வந்து ஆக்ட் பண்ணி அதை வந்து செஞ்சு செய்யுது. அதனால் வந்து கொஞ்சம் அதிகமாக சாப்பிட முடியாது. அது அந்த மாதிரி அதே மாதிரி வந்து சு insulin அளவு வேறு நல்லா சுரக்குது. இந்த மாதிரி பல்வேறு நன்மைகள் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து உடல் எடை கம்மியாகி நல்லா வந்து ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய வாய்ப்புகளும் கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற அந்த மருந்தை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா டாக்டரோட ஆலோசனை இல்லாமல் செய்யக்கூடாது. முக்கியமாக வந்து கணையத்தில் பிரச்சனை இருக்கிறவங்க கணைய டெஸ்ட்டு, அமைலேஸ், லைபேஸ் ஒரு டெஸ்ட்டு அதெல்லாம் பண்ணி பார்க்கணும். கேல் பிளாடர் பார்க்கணும், அல்ட்ராசவுண்ட் பார்க்கணும். அந்த மாதிரிலாம் பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா டெஃபினட்டாக வந்து டாக்டரோட ஆலோசனை பிரகாரம் வந்து வந்து இந்த ஊசி டெஃபினட்டாக எடுத்துக்கலாம். நிறைய எங்கள் எங்கள் ஹாஸ்பிட்டலில் நிறைய பேர் போட்டிருக்கோம். பத்து கிலோலேருந்து இருபது, இருபத்தஞ்சி, முப்பது கிலோ வரைக்கும் கூட இறங்கியிருக்கு. அதனால் வந்து தைரியமாக போடலாம். முக்கியமாக வந்து ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துலேயே வந்து நல்ல இந்த ரிசல்ட் வருது. ஃபஸ்ட்டு மந்த்லேருந்தே ரிசல்ட் வருது. அதனால் உங்கள் டாக்டரோட ஆலோசனை பிரகாரம் வந்து நீங்கள் இந்த ஊசி தைரியமாக உபயோகித்து உடல் எடையை கம்மி பண்ணிக்கலாம்.